சினிமா கலைப்படைப்புகளின் இதயம். சினிமா மனித வாழ்வியலை பிரதிபலிக்கும் கண்ணாடி. சினிமா வாழ்ந்த வாழ நினைப்பதை சொல்லும் காட்சி பெட்டகம். சினிமா என்பது அறிவியல் முன்னேற்றத்தால் உருவாக்கப்பட்ட ஓர் உன்னத கலை. சினிமா ஒரு தொழில் மட்டுமல்ல, அது நமது கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் ஒரு ஊடகம். இன்று சினிமா உலகம் வேகமாக தொழில்நுட்பத்தில் முன்னேறி வருகிறது. புதிய புதிய தொழில்நுட்ப கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டு வியக்கத்தக்க வகையில் காட்சிகள் அமைக்கப்படுகின்றன. மக்கள் மத்தியில் சினிமா ஓர் முக்கிய பொழுதுபோக்கு அம்சமாக திகழ்கிறது. ஒரு காலத்தில் கருப்பு வெள்ளை மௌன படங்களாக இருந்த சினிமா பிறகு பேசும் படங்களாயின. பின்னர் சினிமா வண்ண படங்களாக மாறிய காலகட்டம் மிகவும் முக்கியமானது. சினிமா என்றாலே பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கலை என்றே கருதப்பட்டு வந்தது. ஆனால் அதே சினிமா இன்று மக்களை சிரிக்க, சிந்திக்க, உணர்ச்சி வசப்படுத்த என பல்வேறு பரிமாணங்களில் வளர்ச்சி பெற்றுள்ளது. இன்று எல்லோராலும் புரிந்து கொண்டு விமர்சனம் செய்யும் அளவிற்கு சினிமா மாறியுள்ளது. திரையின் வாயிலாக நிகழ்ச்சிகளை பார்க்கும் அனைவரும் எளிதில் புரிந்து கொள்ள வைக்கும் ஒரு சாதனம்தான் இந்த சினிமா. இந்த சினிமாவை கண்டுபிடித்த அறிஞர்களில் முன்னோடி தாமஸ் ஆல்வா எடிசன் என்பவர் முக்கியமானவர். ஆரம்பம் முதல் சினிமா பல பெயர்களால் அழைக்கப்பட்டது. அதாவது ஆரம்ப காலத்தில் மக்கள் சிறு துளை வழியே காட்சிகளை கண்டதால் பீப் ஷோஸ் என்றும், தொடர்ச்சியாக காட்சிகளை தொகுத்து வழங்கியதனால் கைனடோஸ்கோப் என்றும் மாறுபட்ட பெயர்களில் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்துகளில் கூறினர். ஆனால் நமது நாட்டில் இந்த சினிமாவிற்கு Bioscope என்ற பெயர்தான் ஆரம்பம் முதல் நிலைத்து நின்றது. நாளடைவில் அறிவியல் வளர்ச்சியின் காரணமாக பல பெயர்களை சூட்டிக்கொண்ட இந்த Bioscope இப்போது உலகம் முழுவதும் சினிமா என்ற ஒரே பெயரால் அழைக்கப்படுகிறது. இந்த சினிமாவால் ஊர் கெட்டுவிட்டது என்று பலரால் பொதுவாக பேசப்பட்டது. அதே சமயத்தில் நாடகம், சினிமா போன்றவைகளின் வாயிலாக பாடத்தை கற்பித்து மக்களின் அறிவை கூர்மையாக்கவும் மக்களை நல்வழிக்கு கொண்டு வர முடியும் என்பதையும் நாம் நன்கு உணர்கின்றோம். சினிமாவில் பல நல்ல செய்திகளையும் கருத்துக்களையும் பக்குவமாக மக்களுக்கு வெளிப்படுத்த முடியும். சினிமா என்ற ஒரு மீடியத்தின் மூலமாகத்தான் மனித வாழ்க்கையில் அடங்கிய நல்லதையும் கெட்டதையும் தெளிவாக படம் பிடித்து காட்ட முடியும். சினிமாவின் சாதனைகள் மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்று நாட்டின் தலைவரான சில சினிமா நடிகர்கள் நம் நாட்டிலும் அயல் நாட்டிலும் உண்டு. பெரியவர்கள் கதை சொல்லி குழந்தைகளை தூங்க வைக்கும் பழக்கம் தொன்று தொட்டு இருந்து வந்தது. கற்பனையை கதையாக்கி அந்த கதைகளை மேடை நாடகங்களாக அரங்கேற்றி மக்களை ரசிக்க வைத்தனர்.
பிறகு விஞ்ஞான ரீதியாக வளர்ச்சியடைந்து திரையில் தோன்றிய சினிமா சின்ன திரையாக உருமாறி இப்போது காலத்தின் பரிமாற்றத்தால் கைக்குள் அடங்கி அசுர வேகத்தில் பரவி மாபெரும் மாறுதல்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. வெள்ளித்திரை சினிமாவும் சின்னத்திரை சீரியலும் மக்களின் மனச்சுமையை குறைக்கும் ஓர் மாமருந்தாய் திகழ்கின்றது. நவீன திரையரங்குகள் பல இருந்தாலும் சினிமாவும் சீரியலும் கைக்குள் அடக்கமான கைபேசியில் காணும் பழக்கம் மனித வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒன்றாய் மாறிப்போனது. சினிமா வெறும் காட்சி ஊடகம் என்று எவரும் கடந்து செல்ல முடியாது. பல நூற்றாண்டு மனித சமூகத்தின் வாழ்வியலை, பண்பாட்டை, அறிவியலை ஆவணப்படுத்தி எதிர்கால தலைமுறைக்கு பயிற்றுவிக்கும் மாபெரும் பள்ளிக்கூடம். இன்று அறிவியல் வளர்ச்சியின் காரணமாக சினிமாவை ரசிக்கின்றோம், மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆனால் இந்த சினிமாவை ரசிக்கும்படியாக உருவாக்க சினிமாவில் திரைக்கு முன்னும் பின்னும் பல்லாயிரக்கணக்கானோர் வாழ்ந்த வாழ்க்கையை விவரிப்பதும் சினிமா மற்றும் சினிமா சார்ந்த பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை படைக்கும் நோக்கில்தான் இந்த பதிவு. ஆதரவு தாருங்கள், உங்கள் கருத்துக்களையும் பகிருங்கள். நன்றி.